2 நாள்ல நம்ம வாட்ஸ்அப் மூலமா எப்படி பெயிண்ட் தயாரிக்கலாம்ன்றத நம்ம வந்து கற்றுக் கொடுக்குறோம் சார்.
ம்.
வீட்டிலிருந்தே இந்த பெயிண்டை தயார் பண்ணும்போது விளம்பர செலவு எதுவுமே இருக்காது.
ம். ம்.
நம்ம வந்து நேரடியாக கஸ்டமர் கிட்ட பார்க்க போறோம்.
ம்.
ஒரு 2 மணி நேரத்துல 50 லிட்டர் தயார் பண்ணலாம் சார்.
ம். இப்போ வீட்டை அழகுபடுத்துறது பெயிண்ட்டு தான். இப்போ ரா மெட்டீரியல்னு சொல்கிறீங்க, இந்த மூட்டையில் இருக்கிறதுல என்ன?
எழுத படிக்க தெரிஞ்சாவே போதும் சார்.
ஓகே.
இந்த பெயிண்டை எப்படி கத்துக்கலாம்.
சரி சார், பார்த்தீங்கன்னா தன்னுடைய பிஸ்னஸை தான் மட்டும் வந்து அனுபவிச்சு பெரிய ஆள் ஆகணும்னு இல்லாமல் தன்னை மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாடு இல்லாம
நம்ம தயார் பண்ணக்கூடிய பக்கெட்ஸ்.
வாட்ஸ்அப் மூலியமா நீங்களும் ஒரு தொழிலதிபர் ஆகலாங்க. ஆமாங்க, என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா உண்மைதான். வாங்க வீடியோக்குள்ளே போய் நம்ம சார்கிட்ட கேட்டுடலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
Welcome sir.
ஸோ உங்களை பார்க்குறதுக்காக கிட்டத்தட்ட ஒரு 600 கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்கோம், Chennai வந்திருக்கோம்.
நல்லா இருக்கு sir. Thank you.
ஆக்சுவலாக கோயம்புத்தூர் டு சென்னை வந்திருக்கோம்.
Yes sir.
So டேரெக்டாக வந்து இன்னைக்கு ஒரு மேனுஃபேக்சர் பண்ணுற இடத்துக்கு வந்திருக்கோம். நம்ம என்ன மேனுஃபேக்சர் பண்ணுறோம் சார்? நம்ம கம்பெனி பேர் சொல்லிடுங்க.
இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ஹாய். என்னுடைய பெயர் திருச்செந்தில் குமரன். நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா சென்னை திருவெற்றியூரில். நம்ம கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா ஐசக்தி பெயிண்ட்ஸ். ஐசக்தி பெயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர் பேஸில் ப்ரைமரும் எமல்ஷனும் கடந்த ஒரு 7 வருஷமாக இந்த வீட்டிலிருந்தே இது பார்க்குறீங்க.
ஓகே. ம்.
பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 250 ஸ்கொயர் ஃபீட் தான் இருக்கும்.
ம். ஓகே.
இதுலேயே நாங்கள் வந்து இந்த பெயிண்டை தயாரிக்கிறோம்.
ம். ம்.
பார்த்தீங்கன்னா நான் மட்டும் தயாரித்தா இந்த தமிழ்நாடு ஃபுல்லாக விளம்பரம் பண்ண முடியாது.
ம். ம்.
அதனால் மற்றவங்களுக்கும் இதை இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நம்ம சொல்லி கொடுக்குறோம் சார்.
ம். ம்.
இதை சொல்லி கொடுத்து மற்ற பிளேஸில் அவங்கவுங்க இடத்துலயே ஒரு சின்ன ஒரு 100லேருந்து 200 ஸ்கொயர் ஃபீட் வீடு இடம் இருந்தால் போதும் சார்.
ஓகே. ம். ம். ம்.
அவங்களுக்கே நம்ம வந்து பெயிண்ட்னா எப்படி தயார் பண்ணலான்றதை நாங்கள் அந்த இடத்துலயே நம்ம சொல்லி கொடுக்குறோம்.
ம். ஓகே.
சொல்லி கொடுத்து அவங்க அந்த சரௌண்டிங்கில் வியாபாரம் பண்ணுறதுக்கும் நம்ம கைட் பண்ணுறோம் சார்.
கண்டிப்பா.
அடிப்படையிலே இது வந்து ஒரு ஐசக்தி பெயிண்ட்ஸ், நம்ம கம்பெனி பேர் வந்து ஐசக்தி பெயிண்ட்ஸ்.
ம்.
இது ஒரு Training centre sir.
ம். Okay.
வீட்டிலிருந்தே எப்படி பெயிண்ட் தயாரிக்கலாம் அப்படின்றத நம்ம வாட்ஸ்அப் மூலமா, சரிங்களா, ஒரு 2 நாள்ல, சரிங்களா, 2 நாள்ல நம்ம வாட்ஸ்அப் மூலமா எப்படி பெயிண்ட் தயாரிக்கலாம்ன்றத நம்ம வந்து கற்றுக் கொடுக்குறோம் சார்.
ம். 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 ஓகே. அவங்க டைரக்டா வர தேவையில்ல, அவங்க வீட்ல இருந்தே வாட்ஸ்அப் வீடியோ கால் மூலியமாவே அட்டன் பண்ணிக்கலாங்களா?
ஆமா, நிச்சயம் வாட்ஸ்அப்ல நான் ஆல்ரெடி வந்து வீடியோ எடுத்து வச்சிருப்பேன் சார்.
ஆ. ஓகே.
சரிங்களா, வீடியோ எடுத்து வச்சு ஒரு என்ன சொல்ற ஒரு ப்ரோக்ராம் மாதிரி வச்சிருக்கேன்.
ஓகே.
சரிங்களா, அதை பார்த்தீங்கன்னாவே இப்போ நம்ம பெயிண்ட் இதை வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பெயிண்டை வந்து பெரிய பெரிய நிறுவனம் தான் பண்ணியிருப்பாங்க, அதை தான் வாங்கி யூஸ் பண்ணியிருப்பாங்க.
ம். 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 கண்டிப்பா.
அதெல்லாம் ஒன்றுமே இல்லை சார்.
ஓகே.
சரிங்களா, எல்லாராலையும் இந்த பெயிண்டை தொழிலை தொடங்கலாம்.
சேம் அதே குவாலிட்டியில்.
ஆமாம், அதை விட நம்ம வந்து ஏன்னா என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் சார்.
ஓகே.
அதை விட நம்ம நல்லா பண்ணாதான் மார்க்கெட்டில் நிற்க முடியும்.
ம். ம்.
அதுவும் விலை குறைவா அவங்கள விட மார்க்கெட்ல வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா விளம்பர நோக்கத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இறங்குறாங்களே.
ஓகே. ம். ம்.
நம்ம என்ன பண்றோம்னா வீட்டிலிருந்தே இந்த பெயிண்டை தயார் பண்ணும்போது விளம்பர செலவு எதுவுமே இருக்காது.
ம். ம்.
நம்ம வந்து நேரடியாக கஸ்டமர் கிட்ட பார்க்க போறோம்.
ம். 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 கண்டிப்பா.
அதுதான் சார் நம்ம கான்டாக்ட் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சுலபமா இருக்க போது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஃபேஸ் வேல்யூ இருக்கு சார்.
கண்டிப்பாங்க.
அவங்க ஃபேஸ் வேல்யூ வச்சே இந்த விளம்பரம் இல்லாம இந்த பெயிண்ட் வியாபாரம் சில பேர் செஞ்சுட்டு இருக்காங்க.
ம். ம்.
அதுக்கு நீங்க வாட்ஸ்அப் இருந்தா போதும் சார். ஒரு மொபைல் போன்ல வாட்ஸ்அப் இருந்தா இந்த பெயிண்டை எப்படி தயாரிக்கலாம், அந்த வாட்ஸ்அப்ல என்ன சொல்லி தருவான்னு பாத்தீங்கன்னா சார், எப்படி பெயிண்ட் தயாரிக்கிறது என்ற ஒரு விளக்கமும் கொடுப்போம்.
ம். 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 ம்.
பெயிண்ட்னா என்ன, அதுல வந்து கண்டிப்பா பெயிண்ட்னா என்னன்னா பெரிய பெரிய என்ன சொல்ற விஷயம்லாம் இல்லை சார்.
ம். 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 ம்.
ஒரு என்ன சொல்ற கல்வி தகுதின்னு ஒரு ஆரம்ப தகுதி, எழுத படிக்க தெரிஞ்சாவே போதும் சார். இந்த பெயிண்டை எப்படி கத்துக்கலாம் அந்த அளவுக்கு தான் இது இருக்கும்.
ஓகே. ம். ம். ம்.
அதே மாதிரி தான் வாட்ஸ்அப் பயிற்சி வச்சிருப்பேன்.
கண்டிப்பா.
நம்ம என்ன சொல்லி தரப்போம்னா வாட்ஸ்அப் பயிற்சியில பெயிண்ட்னா என்ன, பெயிண்ட் எத்தனை வகைப்படும், சரிங்களா, என்னென்ன பெயிண்ட்லாம் நம்ம தயாரிக்கலாம், சரிங்களா, எந்தெந்த இடத்துக்கு அதை தயார் பண்ணலாம், என்ன விதமான பேக்கிங்லாம் இதில் இருக்கும், என்னென்னலாம் மிஷின் இருக்கும், சரிங்களா, இதை பத்தி தான் நம்ம வந்து தெளிவாக சொல்ல போறோம்.
ம். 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 ஓகே. ஓகே. ம். ம். கண்டிப்பாங்க.
சரிங்களா? இதுவே ஒரு பெரிய ஒரு ஐடியாஸ் கிரியேட் ஆகும். இந்த வீடியோ பார்த்தாவே போதும் சார்.
ம். ஓகே.
சரிங்களா? இந்த பிசினஸ்ல இறங்கிடலாம்.
கண்டிப்பா.
சரிங்களா? அவங்கவுங்க முதலீடை வச்சு அவங்களால எவ்வளவு முதலீடு பண்ண முடியும்னு முடிவு பண்ணீங்க அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் பயிற்சியில நான் விளக்குவேன்.
ம். ம்.
யார் யாருக்கு எவ்வளவு எவ்வளவு முதலீடு தேவைன்னு நீங்களே முடிவு பண்ணீங்க.
ஓகே.
அந்தந்த முதலீட்டுல இந்த தொழிலை எப்படி எப்படிலாம் பண்றாங்கன்னா சார், வீட்லயே தயார் பண்றாங்க, ஒரு பெயிண்டிங் சர்வீஸும் பண்ணிக்கிறாங்க.
ம். ம். ஓகே. ஓகே.
சரிங்களா? அதுக்கு மிகப்பெரிய மார்க்கெட்டிங் செலவுலாம் இல்லை.
ம். ம். ம்.
அவங்களே ஒரு பெயிண்டரா இருந்து பெயிண்ட் தொழிலை நீங்க பழகிக்கலாம்.
ம். ம்.
சரிங்களா? இதை சில பேர் என்ன பண்றாங்கன்னா பகுதி நேரமாகவும் வேலை செஞ்சுக்கிறாங்க, பார்ட் டைமா பிசினஸ் எதனா இருக்குமா அப்படின்றவங்களும் இதை வந்து வீட்டிலேயே வச்சு தயார் பண்றாங்க.
ம். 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 ஓகே.
அவங்கவுங்க சரௌண்டிங்ல ஸ்கூலு காலேஜ் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்லாம் பார்த்துருப்பீங்க. அவங்க கிட்ட எல்லாம் போயிட்டு இந்த விலையை சொன்னீங்கன்னா போதும்.
ம்.
சில பேர் வந்து விலை கம்மியா இருக்குமா இப்படின்ற சர்ச் பண்றவங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு இது பயன்படும்.
ம்.
அப்படியும் பண்றாங்க. சில பேர் நம்ம வந்து ஒரு ஸ்டாண்டர்டா வச்சு பண்ணலாம், இது ஒரு பெயிண்ட் கடை மாதிரியும் வச்சு பண்றாங்க.
ஓகே. ம்.
இது எல்லாவோட விஷயமும் இந்த வாட்ஸ்அப் பயிற்சியில ஒரு 2 நாள்ல உங்களுக்கு வீடியோ கான்செப்டா சொல்லிடுறேன் சார்.
ம். ம். ஓகே.
அதுக்கப்புறம் உங்களை நீ முடிவு பண்ணீங்க, உங்க இடத்துலயே நாங்க வரோம்.
ம். கண்டிப்பா.
உங்க இடத்துலயே வந்து மிஷின் என்னென்ன வேணும் அப்படின்றதெல்லாம் நாங்கள் சொல்லி கொடுத்துருவோம்.
ஓகே. ஓகே.
நாங்களே அங்க வரோம், வந்து நாங்களே உங்களுக்கு எப்படிலாம் பெயிண்ட் அங்க தயார் பண்ணலாம்னு கற்றுக் கொடுக்குறோம்.
ம். ஓகே.
நீங்க எப்படி வியாபாரம் பண்ணணும்னு விரும்புறீங்களோ அதை மாதிரியே நான் வந்து உங்களை வியாபாரம் பண்ணிக்கலாம்.
ம்.
நீங்க ஒரு பெயிண்ட்னா எப்படி தயார் பண்ணலான்றத கத்துக்கிற இடமா தான் இது இருக்கும் சார்.
ஓகே. கண்டிப்பாங்க சார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இருக்க காலத்தில் ஒரு சொந்த வீடு அப்படின்றது எல்லாருடைய கனவாகவும் இருக்குது. சரிங்களா? எங்கே பார்த்தாலும் நான் ஒரு சொந்த வீடு கட்டிட்டு இருக்கேன்ப்பா, இந்த இப்போ தான் லோன் போட்டு கட்டிட்டு இருக்கேன் அப்படின்றாங்க. ஸோ அப்படின்றப்போ அதுக்கு பெயிண்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கம்பல்சரி. ஒரு வீட்டை அழகுபடுத்துறது பெயிண்ட்டு தான். சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட பெயிண்ட் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ மார்க்கெட்டில் நல்ல பீக்கில் போகுது. பெரிய பெரிய பிராண்டு பார்த்தீங்கன்னா வந்து நல்லா சேல் பண்ணுறாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுடைய நல்ல குவாலிட்டியாகவும் ரேட்டு கம்மியாகவும் கொடுத்தா யார்கிட்ட வாங்குவாங்க? ஸோ நீங்கள் வந்து கஸ்டமர்கிட்ட பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டெமோவாக கூட சும்மா அடித்து காமிக்கலாம். மேடம் இந்த வாலில் நான் அடிக்கிறேன், நான் இன்னைக்கு சும்மாவே அடிச்சுட்டு போகிறேன், நாளை காலையில் நீங்கள் அதை ஃபீல் பண்ணி பாருங்கள், அப்போ தெரியும் அப்படின்னு சொல்லி சும்மா அடிச்சுட்டு வாங்க. அவங்களுடைய ரெக்கமெண்டே பார்த்தீங்கன்னா வந்து நிறையா இருக்கும். சரிங்களா? ஒரு பிஸ்னஸை க்ரோத் பண்ணுறது நம்மக்கிட்ட தாங்க இருக்குது. சரிங்களா? ஸோ அதே மாதிரி சார் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பிஸ்னஸை தான் மட்டும் வந்து அனுபவிச்சு பெரிய ஆள் ஆகணும்னு இல்லாமல் தன்னை மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாடு இல்லாமல் மற்ற ஸ்டேட்டில் இருக்கவங்களும் கண்டிப்பாக வந்து என்கிட்ட ரா மெட்டீரியலை வாங்கி பயனடையணும். ஸோ எப்படி நான் அதை வந்து இப்போ ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி கவலையும் வேண்டாம். அதுக்கு நான் வாட்ஸ்அப்பில் வந்து வீடியோ கிளாஸ் ப்ரோக்ராம் மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன், அதில் நீங்கள் கற்றுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக என்னுடைய ஃபேக்டரிக்கே வாங்க, நானே வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன்றாரு. யாருங்க இவ்வளோ வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பா? ஸோ ஒரு நல்ல விஷயமா இருக்குது. நான் பிஸ்னஸ் நான் சொந்தமாக பண்ணணும் அப்படின்னு துடிச்சிட்டு இருக்க நிறைய இளைஞர்கள் இருக்காங்க. ஸோ லேடிஸ் கூட பண்ணலாமா?
நிச்சயமா சார். அதாவது ஒரு மேன் பவர் வச்சுக்கிட்டு, அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, வீடியோஸ்லாம் நீங்கள் காட்டுவீங்க, எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிசிக்கல் ஓரியன்டாக தான் இருக்கும்.
ம் ம் கண்டிப்பாக. ம் ம்
சரிங்களா? அவங்க வந்து ஒரு மேனேஜ்மெண்ட் சைடில் இருக்கலாம். அது எப்படின்னா அவங்களே போயிட்டு இந்த ஆர்டர் எடுக்கிறது, இந்த வியாபாரம், இல்லை கடை வச்சு உட்கார்றது, அது மாதிரிலாம் பண்ணலாம்.
ம் ம் ஓகே.
இதெல்லாம் வந்து இன்னொருத்தரோட சப்போர்ட் வேணும்.
ம் கண்டிப்பாக.
அது இந்த தூக்குறதுக்கு வைக்கிறதுக்கெல்லாம் வந்து சப்போர்ட் வச்சாங்கன்னா மகளிர் லேடிஸும் பண்ணலாம்.
ம் கீழே வந்து ஒர்க்கர்ஸ் போட்டு அவங்க ஒரு மேனேஜர் ஒரு லீடர் மாதிரி இருந்து கொண்டு போகலாம்.
அவங்க வந்து மேனேஜ்மெண்ட்டாக பார்த்து பண்ணலாம் சார். இது எல்லாராலையும் பண்ணலாம் இது. சரிங்களா சார்?
ஓகேங்க சார். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம எல்லா விஷயமும் சொல்கிறோம். அதாவது இது நல்லா போகக்கூடிய பிஸ்னஸ்ஸு, மெட்டீரியல் நீங்கள் கொடுக்குறீங்க, மிஷினும் நீங்கள் வந்து கொடுக்குறீங்க, ட்ரைனிங்கும் பண்ணி கொடுத்துட்றீங்க. ஸோ இதுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு 10 லட்ச ரூபா வருமா அப்படின்னு சொல்லி எல்லாம் நினச்சிட்டு இருப்பாங்க.
சார் அதெல்லாம் அவ்வளோலாம் தேவையே இல்லை சார்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் அவங்களால எவ்வளோ முடியும்னு முடிவு பண்ணிக்கிட்டோம்.
ம் ம்
குறைஞ்சது நான் சொல்றது ஒரு 3 லட்சம் ரூபாய் இருக்கணும்னு சொல்றேன் சார்.
ஓகே. மினிமம் 3 லட்ச ரூபாய்.
3 லட்சம் ரூபாய் இருந்தாவே இது ஒரு என்ன சொல்றது, சொல்ற அளவுக்கு பெரிய அளவா நம்ம தொழில் பண்ணலாம்.
ம் கண்டிப்பாக.
அதுக்கும் கம்மியா இருக்கிறாங்கன்னா பகுதி நேரமா பண்ணணும். ஒரு 1.5 லட்சம் ரூபாய் இருந்தா பகுதி நேரமா வேலை செஞ்சுக்கிட்டே இதை ஃப்ரீயா இருக்கிற நேரத்துல பண்ணலாம் சார்.
ஓகே. ம் ம் ஓகே ஓகே.
ஒரு முழு நேரமா பண்றதுக்கு 3 லட்சம் ரூபாய் இருந்தா போதும்.
போதும்.
பட் சம்பாதிக்கிறதுன்றத ஒரு குறைஞ்சது அவங்க வந்து இது ஆர்வமா இருந்தாங்கன்னா ஒரு 2-3 மாசத்துல இந்த 3 லட்சம் ரூபாவை எடுத்துடலாம் சார்.
ம் ம் ஓகே. கண்டிப்பாக.
அதாவது ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் சார்.
ம் ம்
என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல பாத்தீங்கன்னா வந்து ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட் ஒரு வீடு பாத்தீங்கன்னா அதுக்கு நம்ம வந்து நீ கடையில போய் நம்ம பொருளா வாங்கும்போது 30,000 ரூபாய் செலவாகும் சார்.
ம் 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 ம்
இதை நீங்க வந்து நீங்க எவ்வளவு கோட் பண்ணுவீங்க அப்படின்னா கடையில வாங்கினா 30,000 ரூபாய்.
ம் ம்
ஆனா நீங்களே நீங்க வந்து தயார் பண்ணி ஒரு பெயிண்டிங் சர்வீஸ் மாதிரி வைக்கிறதோ இல்ல லேபர் மாதிரி வச்சு அவங்க சர்வீஸ் பண்ணி கொடுக்கறதோ இது பண்ணீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு 15,000 ரூபாய் தான் வரும் சார்.
ம் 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 அவ்வளோ அப்படி பாதி வந்துடுது.
பாதி ரேட்டு தான் நீங்க பண்ணீங்க, Same quality.
Same quality. Okay
அதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுடைய மார்ஜின் பாத்தீங்கன்னா அதுலயும் 50% கிடைக்கும் சார்.
ஓகே. ஓ சூப்பருங்க சார். நல்ல ஒரு விஷயமா இருக்குது.
50%, அதாவது 30,000 ரூபாய் அதர் பிராண்ட்ல பண்றாங்க, நம்ம 15,000 ரூபாய் தான் கொடுக்க போறோம்.
பிராண்டில் பண்ணுறாங்க. ஓகே
பட் நமக்கும் அதுல 50% மார்ஜின் இருக்குன்னு நம்ம சொல்ல வரேன்.
ஓகே ஓகே. இது ஒரு ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளாக தான் நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோங்க. இப்போ ரா மெட்டீரியல்னு சொல்கிறீங்க, இந்த மூட்டையில் இருக்கிறதுல என்ன சார்?
இது பெயிண்ட்டுக்கு தயார் பண்ண தேவையான ஒரு மூலப்பொருள் சார். இது மினரல் பவுடர்.
மூலப்பொருள்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லிலாம் கிடையாது சார்.
Okay okay ஓகே.
மலை, ஒரு வெள்ளை மலை இருக்குல்ல பார்த்தீங்களா சார், அதை வந்து அரைக்கிறாங்க, பல்வரைஸ் பண்ணுறாங்க.
ஆ ஆ ஆ ஆ. ஓ பவுட்ரு பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
இவ்வளோதான் சார். பவுட்ரு பண்ணுறாங்க. பவுட்ரு பண்ணி அதை வந்து அதை தான் பெயிண்ட்டுக்கு தேவையான ஒரு பேசிக் இதுதான் சார். குறைந்தபட்சம் ஒரு 100 கிலோ அப்படி தயார் பண்ணுறாங்கன்னா 50 கிலோ இதுதான் சார் இருக்கும்.
ம் ம் இதுதான் இருக்கும்.
விலைலாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவு விலைலாம் கிடையாது சார்.
ஓகே
இதுதான். இது மலைக்கல்லுன்ற எவ்வளோ சார்ஜ் பண்ணுவாங்க சார்? ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் அப்படி தான் சார்ஜ் பண்ணுவாங்க.
ஓகே ஓகே ஓகே. ஆ ஸோ இதெல்லாம் கண்டெய்னருங்களா சார் பின்னாடி வச்சிருக்கிறது எல்லாமே?
இதுதான் நீங்கள் பார்க்குறீங்க. ஆமாம், இது எல்லாமே நம்ம பெயிண்ட் பக்கெட் சார். இதெல்லாம் நம்ம தயார் பண்ணக்கூடிய பக்கெட்ஸ், இது ஒரு ஒரு குவாலிட்டி இதெல்லாம்.
ஆ
இது பார்த்தீங்கன்னா எக்ஸ்டீரியர் ப்ரைமர்னுவாங்க, இதான் வால் ப்ரைமர், சரிங்களா?
ஓகே. ம்.
இது வந்து இன்டீரியர் எமல்ஷன், சரிங்களா?
இன்டீரியர்.
இது லக்ஸுரி எமல்ஷன்.
ம் ம்
இது எங்கள் பிராண்டு ஐசக்தி, சரிங்களா?
ம் ம்.
இது லேமினேஷன் பெயிண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இத்தனை வேரியன்ட் நம்ம பண்ணுறோம் சார். இது எல்லாமே நம்ம சொல்லிக் கொடுக்குறோம்.
இதெல்லாமே பண்ணுறீங்க. இப்போ வந்து நீங்கள் இந்த மாதிரி ட்ரைனிங் கொடுக்குறீங்களா சார்? நம்ம கஸ்டமர்கிட்ட தைரியமாக சொல்லலாம், வாரண்டியெல்லாம் கொடுக்க முடியலாமா?
நிச்சயமா சார், அவங்க ஃபேஸ் வேல்யூ வச்சு தான் இதை விளம்பரம் பண்ணி மார்க்கெட் பண்ண போகிறாங்க.
கண்டிப்பாக.
நிச்சயமா அவங்க தான் பொறுப்பே.
ம் ம் ம்.
நீங்கள் பொறுப்பேற்றுக்கலாம், அதுக்கு நம்ம கூட சர்வீஸ் கடைசி வரையும் நம்ம இருப்போம், சரிங்களா சார்?
ஓகே ஓகே ஓகே.
இது வந்து ஆரம்பத்தில் நம்ம வந்து 3 வருஷம் ஆரம்பிக்கிறோம் சார்.
ம்
3 வருஷம், 5 வருஷம், 7 வருஷம், 10 வருஷம் வரையும் நம்ம வாரண்டி கொடுக்குறோம் சார்.
ம்.
நிச்சயமா கஸ்டமர் அது அப்படி தான் நம்ம எடுத்துக்கிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
வியாபாரம் பண்றது வந்து இந்த வாரண்டியில தான் இருக்கு சார்.
கண்டிப்பாக.
நிச்சயமா வாரண்டி கொடுக்கலாம், நம்ம கூட வந்து சப்போர்ட் பண்ணுவோம்.
ம்.
அந்த அளவுக்கு நம்ம குவாலிட்டி இருக்கும் சார்.
ஓகே. ஓகேங்க சார். உள்ளெல்லாம் என்ன வச்சுருக்கீங்க சார்?
வாங்க சார், நான் காட்டுறேன்.
இங்கே டின்னெல்லாம் வச்சுருக்கீங்க. இதெல்லாம் லிக்விட் மாதிரி இது வச்சுருக்கீங்களா உள்ள?
ஆமாம், நிச்சயமா சார், இது லிக்விட் தான்.
ஓகே.
இதுதான் வந்து நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, மூலப்பொருள் வந்து பவுடர்னு சொன்னோம் பார்த்தீங்களா?
ம் ம். ஆமாம்.
இது எல்லாம் ஒரு சோப் லிக்விடு, சரிங்களா?
ஓகே.
இதை கொண்டு தான் அது வந்து மிக்ஸ் ஆகும்.
மிக்ஸ் ஆகும். ம்.
ஒரு எல்லாமே ஒரு சோப் சொல்யூஷன் மாதிரி தான் சார். இது அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி தான்.
ஆ ஆ.
இது வந்து பெரிய கம்ப சூசரமான பொருளாக இல்லை சார்.
ஓகே.
தண்ணியில் இந்த பவுடரை போட்டு ஒரு சோப் கொண்டு மிக்ஸ் பண்ண போகிறோம்.
ஆ. ம். ஓகே.
பெயிண்ட்னா அவ்வளோதான் சார்.
அவ்வளோதான்.
பெயிண்ட் அடிப்படையில் வந்து மூலப்பொருள் பிக்மெண்ட் சொல்லுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா பவுடரு, அதுக்கு தேவையான கம்மு, அதுக்கப்புறம் வந்து சில என்ன சொல்ல பூச்சிலாம் வராமல் இருக்கிறதுக்கு தேவையான இந்த மாதிரி பொருள், சரிங்களா?
ம் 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 ம். ஓகே.
இந்த பொருள் அவ்வளோதான் சார்.
ஆ.
நம்ம அது இதை வந்து மிக்ஸ் பண்ணாவே பெயிண்ட் ரெடி ஆகிடும்.
ஓகே
இப்போ சிம்பிள் சார். இந்த மாதிரி 3 பொருள் இருந்தால் போதும், பெயிண்ட் ரெடி ஆகிடும்.
ஓகே. ரொம்ப ஓப்பன் டாக்காக சொல்கிறீங்களா சார் எல்லாத்தையுமே? ஸோ அப்போ வந்து ட்ரைனிங்காக நீங்கள் எடுக்கும்போது பாருங்கள், எல்லாத்தையுமே தெளிவாக வந்து சொல்லி கொடுத்துருவாரு. ஸோ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் இங்கே டேரெக்டாக வந்தீங்கன்னா ட்ரைனிங் எடுக்கக்கூடிய இடமும் இருக்குது. ஸோ இவங்களும் அங்கே தான் ரெடி பண்ணி ஸோ பேக் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம அங்கே போய் பார்க்கலாம் வாங்க. இதில் என்ன மிஷின் சார்?
இதுதான் சார் பெயிண்ட் கலக்கும் மிஷின்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரத்தில் 50 லிட்டர் தயார் பண்ணலாம் சார்.
ம். 50 லிட்ரு.
50 லிட்டரு ஒரு நாளைக்குன்னு பார்த்தீங்கன்னா, சரிங்களா, ஒரு 8 மணி நேரம் வேலை செய்கிறாங்கன்னு வச்சுங்களேன் சார், குறைஞ்சது ஒரு 150 லிட்டர்லேருந்து 200 லிட்டர் தயார் பண்ணலாம் இந்த மிஷினை வச்சு.
ஓகே. ம் ம். ஓ, சூப்பருங்க சார்.
இது வந்து வீட்டிலிருந்தே ஓடும் சார். இது சிங்கிள் ஃபேஸு வீட்லேயே.
ஆ ஆ. ஓகே.
அதுதான் நம்ம வந்து இது ரெடியாக வச்சுட்ருக்கோம்.
ம் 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 ம்.
தொழில் தொடங்குறவங்க யாராக இருந்தாலும் அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக நம்ம வச்சுருக்கோம்.
ஓகே.
இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளே டிசைன் பண்ணியிருக்கோம் சார், சரிங்களா?
ம் ம்
இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டிலிருந்தே பெயிண்ட் தயாரிக்கும் மிஷின் வந்து வெளியே கிடைக்காது. நம்ம வந்து வீட்டில் வச்சு இந்த தொழிலை பண்ணணும் அப்படின்றதுக்காக இதை வச்சுருக்கோம்.
ம் ம். ஓகே. சூப்பருங்க சார். ஸோ நல்லா இருக்கு. ஸோ இதெல்லாம் எப்படிங்க சார் வோல்டேஜ் ஹெவியாக தேவைப்படுமா இதுக்கு?
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டுன்றது பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் வந்து ஒரு 5 பின் சாக்கெட்லேயே ஓடும் சார். அது பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் ஃபேஸ் மோட்ரு தான்.
ம் ம். ஒரு ஃப்ரிட்ஜு, மிஷினு அந்த அளவு இருந்தாலே போதும்.
அந்த அளவு தான் சார் இருக்கும். ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின் அளவு தான் சார் இது ஓட போகுது.
ஓகே.
ஒரு 2 மணி நேரம் ஓடினா கூட அதிகபட்சம் ஒரு யூனிட் தான் வரும்.
ம். அவ்வளோதான் வருது.
ஆமாம், அவ்வளோதான் sir batch time.
Okay. Okay, okay. So இது வந்து நம்ம அந்த 3 லேக்ஸ் சொன்னோம் சார், அதுக்குள்ளேயே வந்துருமா?
அதுக்குள்ளேயே இது வந்துடும், அதுக்குள்ளேயே இது வந்துடும்.
அதுவும் வந்துரும்.
எல்லாமே சார், எல்லாமே சேர்த்து இந்த 3 lakhs budget.
இது ப்ளஸ் வந்து அந்த ரா மெட்டீரியல்லாம் சேர்த்தே வந்து வந்துரும். Okay.
அதுக்கும் கம்மியாக விரும்புகிறாங்க அப்படின்னா அது பகுதி நேரமாக தான் செய்ய முடியும்.
ம். ஓகே, ஓகே, ஓகேங்க சார். ஸோ இப்போ டேரெக்டாக வந்து வர்றாங்க சார் கற்றுக்கிறதுக்கு அப்படின்னா இங்கே வந்தால் என்ன சொல்லி கொடுப்பீங்க?
சரி, நிச்சயமா சார், நிச்சயமா சார். நல்ல கேள்வி சார் இது.
ஆ.
நேரடியாக உங்களுக்கு எதனா சந்தேகம் இருக்குது, இன்னும் சந்தேகம் மேலும் சந்தேகம் இருக்குது அப்படின்னா 2 நாள் நேரடி பயிற்சி இங்கே நேரடியாக இங்கே எங்கள் ஐசக்தி பெயிண்ட்ஸ் ட்ரைனிங்கில் கொடுக்குறோம் சார்.
ம். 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 ஓகே.
பார்த்தீங்கன்னா ஒரு டூர் மாதிரி வரலாம் சார். இது ஒரு பிஸ்னஸ் டூர் மாதிரி எடுத்துக்கலாம்.
ஆ, ஆ. ம், ம்.
சரிங்களா? சுற்றி பார்க்கறதுக்கு ஏற்பாடு பண்ணிங்க. இது எப்படி இருக்குது இந்த கம்பெனி இருக்குன்றதை பாருங்கள்.
ம். ம்.
ஆனால் தொழில் தொடங்குறதுக்காகவே வாங்க.
ம், ம், ம்.
தெரிஞ்சுக்கிறதுக்கு வர்றதுக்கு முயற்சி பண்ணுறதை விட தொழில் தொடங்கலாம் அந்த கட்டத்துக்கு வாங்க.
ம். ம். ஓகே.
நாங்கள் 2 நாள் வந்து இங்கே ஸ்டே பண்ண வைப்போம்.
ம்.
தங்க வச்சு ரூம்ஸ்லாம் நம்மளே அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம்.
ம். ஓகே.
அவங்களுக்கு அது ஃபுட்டு எல்லாமே இங்கே நான் பார்த்துப்பேன் சார். 2 நாள் பயிற்சி கட்டணம் மட்டும் வாங்குவோம், இலவசம் கிடையாது.
Okay, okay. Okay.
அது நேரடி பயிற்சி பெயிண்ட் எப்படி தயார் பண்ணுன்றது நீங்களே அவங்களே போட வைப்போம் சார்.
ம், ம். ம், ம், ம்.
பார்த்தீங்கன்னா வீடியோவில் காட்டுவீங்க. அது பார்த்தீங்களா இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா இதை எப்படி தயார் பண்ணலான்றதை நாங்கள் சொல்லி கொடுப்போம்.
ம். ஓகே.
நீங்களும் வந்து அவங்களும் அவங்க பார்க்குறவங்களும் வந்து வந்து அவங்களே கற்றுப்பாங்க. அந்த சாம்பிளை எடுத்துகிட்டு போயிட்டு வெளியில் மார்க்கெட்டில் இருக்கிற முன்னணி நிறுவனத்தை பிராண்டை கம்பேர் பண்ணியும் பார்த்துக்கலாம்.
ஓகே. ம், ம். ம், ம்.
பார்த்துக்கிட்டு இந்த தொழிலில் இறங்கலாம் சார்.
Okay, okay.
வந்தாங்கன்னா 2 நாள் பயிற்சி எப்படி எடுப்பாங்கன்னா எங்கள் சார் இருக்காங்க, உதயகுமார் சார்னு சொல்லிட்டு நம்ம கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷமாக நம்மளோட ஒரு வழிகாட்டியாக இருக்காங்க.
ம். ம். ஓகே. ம். ஓகே.
அவங்க வந்து அவங்களுடைய அனுபவத்தையும் அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க.
கண்டிப்பாங்க.
இந்த வீடியோவில் மறுபடியும் அவர் வந்து பேசுவார் பாருங்க.
ஓகேங்க.
வாங்க அப்படியே நான் கூற கூட்டு.
இங்கே வந்தீங்கன்னா ஸோ சார் தான் வந்து ட்ரைனிங் கொடுப்பாங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ஓகே. ஸோ வர்ற எல்லாருமே வந்து முதல்ல ஆக்கி விட்ருங்க.
கண்டிப்பாக சார்.
கண்டிப்பாங்க.
அதாவது என்னுடைய பெயர் உதயகுமார்.
ஓகே.
அவர் செந்தில் சாரோட வெல்விஷர். நான் அவர் கூட 7 வருஷமாக நான் ட்ராவல் பண்ணுறேன்.
ஓகேங்க. ஓகே.
செந்தில் சார் வந்து கெமிக்கல் இன்ஜினியரிங் முடித்தவர். அவர் ஏறக்குறைய ஒரு பெரிய நிறுவனத்தில் வந்து கெமிஸ்ட்ராக ஒரு 15 வருஷம் ஒர்க் பண்ணவர் அந்த ஃபீல்டில்.
ம், ம். ம், ம். ஓகே.
அதனால் வந்து அவருக்கு வந்து இந்த பெயிண்ட் தயாரிக்கும் தொழிலில் தெரியாத நுணுக்கமே கிடையாது.
ம், ம்.
அவர் வந்து இப்போ சொந்தமாக வந்து நிறைய பேருக்கு தொழில் தொடங்குறதுக்கு உண்டான பயிற்சி கொடுத்துட்டுருக்கோம்.
ஓகே.
இங்கே திருவொற்றியூரில் ஏறக்குறைய இது வரைக்கும் 40 பேருக்கு மேலே கொடுத்துருக்கோம்.
ஓகே.
எல்லாருமே நல்ல நிலையில் வந்து தொழில் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம். ம், ம்.
ஸோ அதனுடைய தொடர்ச்சியாக இந்த வீடியோவை நாங்கள் வெளியே விடுறோம்.
ஓகேங்க சார்.
எங்களுடைய வீடியோவை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து ட்ரைனிங்க்கு வராங்க. பயிற்சி முடிச்சுட்டு போய் அவங்க கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க. அந்த பயிற்சியில் பார்த்தீங்கன்னா தியரி மற்ற விஷயங்கள் பூரா செந்தில் சார் சொல்லித் தருவார்.
ம், ம். ம், ம்.
ப்ராக்டிக்கலை பொறுத்த வரைக்கும் நான் வந்து நேரடியாக வந்து அவங்களுக்கு பெயிண்ட் தயாரிக்கிறது எப்படின்றத சொல்லித்தரேன்.
ஓகேங்க. கண்டிப்பா.
ஒரு பேட்ச் வந்து அவங்களே போடலாம். 2 லிட்டரு தயாரிக்கிறது எப்படின்றத சொல்லித்தரோம் பேஸு.
ம். ஓகே.
அதை வந்து ட்ரைனிங்க்கு வரவங்க அவங்களே வந்து போடக்கூடிய அளவுக்கு நாங்கள் வந்து அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அவங்களே போய் சுயமாக தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான தன்னம்பிக்கையும் தைரியம் அவங்களுக்கு கிடச்சிரும்.
ம், ம். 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 ஓகே. இங்கேருந்து போகும்போதே கான்ஃபிடென்ட்டாக தான் போவாங்க.
சரி, டெஃபினட்டாக அதில் டவுட்டே இல்லை.
ஓகே. அது வரைக்கும் விட மாட்டீங்க.
ஆமாம், அவங்களுடைய டவுட் எல்லாம் இருந்தாலும் அதை கிளியர் பண்ணுறது எங்கள் பொறுப்பு.
ஓகே.
அதே போல் குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா குவாலிட்டியில் நாங்கள் காம்ப்ரமைஸ் ஆகிறதே கிடையாது.
கண்டிப்பாங்க சார்.
ஒரு பெரிய நிறுவனத்தோட எங்களுடைய சாம்பிளையும் எடுத்து போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம் தான் நாங்கள் சொல்லி அனுப்புவோம்.
ம், ம். பேர் தான் வேறு, ஆனால் குவாலிட்டி அதை விட நல்லாவே இருக்கும்.
ஆமாம் ஆமாம், குவாலிட்டி அதை விட சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்கும், ரேட்டும் கம்மியாக இருக்கும்.
ஓகேங்க சார். ஓகே.
ஸோ அதனால் வந்து சாரோட வாட்ஸ்அப் ட்ரைனிங் இதுவை பார்த்துட்டு நீங்கள் வந்து நேரடி பயிற்சி வரணும்னா சாரோட நம்பரை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் நேரடியாக வந்து இங்கே பயிற்சி கலந்துட்டு உங்களுடைய தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க கூடிய விரைவில் வந்து தொழில் ஆரம்பித்து நல்ல நிலைமை வருவாங்கன்றத நம்பிக்கை எங்களுக்கு பூரணமாக இருக்குது.
ம். கண்டிப்பாக. ம். கண்டிப்பாக.
இதை பார்த்து பயனடையணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
கண்டிப்பாங்க. டிஸ்பிளேல நான் நம்பர் கொடுத்துருப்பேன். சாரோட வாட்ஸ்அப் நம்பர் தான். தாராளமாக வந்து அவர்கிட்ட அப்பாயின்ட்மெண்ட் வாங்கிக்கோங்க. ஸோ ஒரு டேட் கொடுப்பாங்க. ஒவ்வொரு ஆளுக்கும் தனித்தனியாக வந்து வாட்ஸ்அப்பில் வந்து சொல்லிக் கொடுக்க முடியாது. ஸோ அப்படின்றப்போ ஒரு டேட் வச்சுருவாங்க. மொத்தமாக வந்து ஒரு ஆட்கள் வரவும், ஸோ அதில் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் தாராளமாக சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ அதுலேயே வந்து தெரிஞ்சிடும் யார் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி. ஸோ அதில் ஃபில்டர் பண்ணி டேரெக்டாக இவங்க கம்பெனி விசிட் கூப்பிடுவாங்க. ஸோ இங்கே வந்து நீங்கள் ஒரு 2 டேஸ் ஸ்டே பண்ணி தாராளமாக வந்து இங்கே கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து போகலாங்க. போகும்போது திரும்ப டவுட்டுன்னு சொல்லி கேட்கவே மாட்டீங்க. அந்தளவுக்கு ப்ராப்பராக சார் சொல்லி கொடுத்துருவாங்க.
ப்ராப்பராக
அப்படியே போய் ஏதாவது சின்ன சின்ன டவுட்னாலும் நீங்கள் தாராளமாக எப்போ வேணால் சார் கால் பண்ணலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லா சப்போர்ட்டும் பண்ணி கொடுக்குறாங்க. சரிங்களா? உங்கள் கிட்ட இருக்க வேண்டியது என்னென்னா முயற்சி, பயிற்சி, இது ரெண்டு மட்டும்தான்.
கண்டிப்பாக.
சரிங்களா? ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் இவங்களோட கான்டாக்ட் கொடுத்துருக்கேன். ஸோ கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ என்னோட மீட் பண்ணாங்க Tamil Vlogger. பாய்.